கிளைமாக்ஸ் படப்பிடிப்பின் போது பிறந்த பிரபாகரன் அவர்கள் இன்று இத்தனை வருடங்களுக்கு பிறகு கேப்டன் பிரபாகரனை ரிலீஸ் செய்வது மிகவும் பொருத்தமான ஒன்று இந்த படத்தின் அறிவிப்பை ஆடி அமாவாசை என்று கேப்டன் ஆலயத்தில் அன்னி அவர்கள் முன்னிலையில் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் இயக்குநர்கள் படை சூழ படத்தின் இயக்குனர் திரு ஆர் கே சிவமணி அவர்கள் இந்த நிகழ்வை சொல்லி பிரபாகரன் அவர்கள் வந்து ரிலீஸ் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள் அது இன்று நிறைவேறி இருக்கிறது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் புதல்வன் திரு விஜய பிரபாகரன் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம் கேப்டன் பிரபாகர் இந்த படம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு தமிழ் சினிமாவில் எவர் கிரீன் படம் இன்றைக்கும் ஒரு அசைக்க முடியாத ஒரு டைட்டில் இந்த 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 அது இருக்கிறாங்கன்னா அது மிகையாகாது அன்றைக்கி கேப்டனும் சரி பப்பா பப்பானால் லை ரவுத்தர் சார் வந்து நான் சின்ன வயசுன்னு பப்பா அப்படின்னு கூப்பிடுவேன் ஏன் எனக்கு தெரியாது ஒரு பப்பான் தான் அவரை நான் கூப்பிடுவேன் அது பாப்பான்றது வந்து சின்ன வயசில் பாப்பாவாக மாறிடுச்சு எனக்கு தெரியல அதனால் அதை அப்பான்னு தான் அவரை என்ன கூப்பிடுவேன் ஸோ கேப்டனும் ராவுத்தர் பாப்பாவும் இரண்டு பேரும் ஒரு மிகப்பெரிய ஒரு படத்தை உருவாக்குறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்த செல்வமணி சாரும் இந்த நேரத்தை நான் சொல்லிக்கிறேன் இந்த கேப்டன் பிரபாகரன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கேப்டனோட நூறாவது படம் ஆனால் கேப்டன் மறைந்து ரீரிலீஸ் ஆகி இது கேப்டனோட முதல் படமாக நம்ம எல்லாருமே கொண்டாடணும் கேப்டன் நடிச்சது நூத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ஆறு படம் அதுல நூறாவது படம் கேப்டன் பிரபாகர் தான் இது முதல் படம் இதே மாதிரி நான் நடிச்ச நூத்தி ஐம்பது படத்துக்கு மேலேயும் இனி வரும் ஒரு ஒரு வருஷம் அதை ரீரிலீஸ் பண்ணி இப்ப இருக்க எங்க யங்ஸ்டர்ஸ்க்கும் இப்ப இருக்க ஜென்ரேஷன் இந்த மாதிரி ஜென்சி கிட்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி இப்ப இருக்க ஜென்ரேஷன்ஸ்க்கு அன்னைக்கு கோல்டன் பீரியட்ல சினிமா இன்னைக்கு வந்து டிஜிட்டலாக இருக்கு அன்னைக்கு ரீல் காலத்தில் ரீல்ஸ் செலும் மணி சார் சொன்ன மாதிரி அன்னைக்கு எப்படிலாம் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஒரு படைப்பை உருவாக்கணும் இன்னும் இருக்க ஜென்ரேஷன்ஸ்க்கும் ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இது ஒரு வந்து ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி இந்த படங்கள் ரீரிலீஸ் பண்ணும்போது தான் அப்போ இருப்ப எயிட்டிஸ் நைன்டீஸ் அந்த இருக்கிற டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ்ல எப்படிலாம் கஷ்டப்பட்டு ஒரு படத்தை எடுத்தனாங்களோ இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு அது நிச்சயமா அது புரியும் இன்னைக்கு இந்த கமலா சினிமால இருந்து நம்ம பேசிட்டு இருக்கோம் வரம் வரும்போது முத அந்த கமலா தேட்டர் ஓனர் வந்து வெல்கம் டு கமலா அப்படின்னு சொன்னார் சின்ன வயசுல இருந்து கேப்டன் படங்கள் எத்தனையோ படங்கள்ல கமலா தேட்டர் விசில் அடிச்சு நான் பார்த்துருக்கேன் ஞாபகம் இந்த தேட்டர் எனக்கு கொடுக்குது பிறகு ராவுத்தர் பப்பாவும் கேப்டனும் எப்படிலாம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்து பல படங்கள் அவங்க தயாரிச்சாங்க அது அதுல சிக்ஸ்டி செவன்டி பர்சன்ட் எல்லாமே மிகப்பெரிய ஒரு ஹிட் அந்த படங்கள் எல்லாமே அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேப்டன் ப்ராப்பர் டெக்னீஷியன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இவங்க எல்லாருமே சினிமா ஜாம்பவானங்களா இருக்காங்க நம்ம எல்லாருமே டைம் டிராவல் பண்ணி ஒரு தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ் முன்னாடி பார்ப்போம் இன்னைக்கு எல்லாம் எப்படி அவங்க எல்லாம் அன்னைக்கு இருந்திருப்பாங்களோ இன்னைக்கு அதே வேகத்து அதே உத்வேகத்தோடு தான் ஒவ்வொருத்தங்க பேசும்போதும் அவங்க நான் கண்ணையும் அவங்க இதில் நான் பார்த்தேன் இன்னைக்கு ஏன்னா இந்த படத்தோட ஃபைட் மாஸ்டர் சூப்பர் சோர்வன் சாரா இருக்கட்டும் கேமராமேன் ராஜராஜன் சாரா இருக்கட்டும் ஏன்னா எல்லாருமே எனக்கு சின்ன வயசுல இருந்து எனக்கு பரிச்சயம் எல்லாருமே தெரியும் கேப்டன் இங்க இருக்க ஒவ்வொருத்தரும் மேரிய இந்த படத்துக்காக உழைச்ச ஒவ்வொருத்தையும் கேப்டன் எப்படி எல்லாம் அவங்களை பத்தி இன்னைக்கு இதுக்கு எல்லாருமே கேப்டனை பத்தி புகழ்ந்து பேசுறாங்க ஆனா கேப்டன் ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் முடிச்சு ஒவ்வொரு ஷாட்ல இருந்தும் இன்னைக்கு எப்படி ஃபைட் கூப்பிட்டு எங்களுக்கு சொல்லி சொல்லுவார் அப்பா எப்படிலாம் இந்த படத்தை நாங்க செஞ்சு பண்ணிருக்கோம் ஏன்னா இன்னைக்கு மன்சுரலி சாருக்கு அண்ணனா சாரா இருக்கட்டும் இன்னைக்கு செல்வமணி சாரா இருக்கட்டும் லைகா தனி சார் அண்ணனா சாரா இருக்கட்டும் எல்லாருமே இன்னைக்கு என்ன பேசுறாங்களோ இது எல்லாமே எனக்கு தெரியும் ஏன் இத நான் சொல்றேன்னா அப்பா வந்து இது ஒன்னு ஒண்ணுமே எங்களுக்கு வந்து சின்ன வயசுல எங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவார் எல்லாமே இன்னைக்கு ஷூட்டிங்ல என்ன நடக்குது இன்னைக்கு எப்படி அந்த ஷார்ட் இன்னைக்கு எப்படி நடந்தது அப்படின்ட்டு சோ இது எனக்கு வந்து ஒரு டைம் டிராவல் ஆன மாதிரிதான் எனக்கு இருக்கு இன்னைக்கு ஒரு முப்பது வயசு மேல வந்து நான் பேசுறப்போ அன்னைக்கு நான் குழந்தையா இருந்தப்போ என்னெல்லாம் இந்த படத்துக்கு பண்ணாங்களோ எல்லாமே எனக்கு வந்து டைம் இருக்கிற மாதிரி இருக்கு இருந்த இளைஞர்கள் இளைஞர்கள் இன்னைக்கு ஜாம இருக்காங்க இந்த பொறுப்பு இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கு நம்ம வந்து இந்த இந்த படத்தை நம்ம தூக்கி கொண்டாடணும் இது நம்மளோட பொறுப்பு ஏன்னா இப்படி இருக்கும் போதுதான் இந்த மாதிரி பல படைப்புகள் இன்னைக்கு இருக்க எக்ஸ பார்க்கிற படங்கள் இன்னைக்கு திரும்பி வரும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏன் சொல்றேன் டெக்னீஷியன் நம்ம மேக்கப் மேன் ராஜோனா இருக்கட்டும் இன்னைக்கு நம்ம நம்மளோட இல்ல நம்மளோட ராஜேந்திரன் காஸ்டியூமர் அவராக இருக்கட்டும் இன்னைக்கு எல்லாருமே கேப்டனை ஒவ்வொரு விதமாக ரசித்து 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 தான் இன்னைக்கு கேப்டனாக இன்னைக்கு ஒரு நூத்தி ஐம்பது படம் பண்ணியிருக்காங்கன்னா இங்க இருக்க ஒவ்வொருத்துக்குமான ஒரு எல்லாவரும் கடமையிலும் கடமையும் பொறுப்பும் இருக்கு இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரம்யா கிருஷ்ணன் மேடமா இருக்கட்டும் எனக்கு அந்த ஆட்டமா தேர்வட்டம் இன்னைக்கும் நடந்து வரும்போது நாங்க பார்த்தேன் எனக்கு அவங்க நடந்து வரும்போதே அந்த பாட்டு மைண்ட்ல நினைக்க ஆரம்பிச்சிருச்சு அன்றைக்கு இளையராஜா சார் மியூசிக் அப்படின்னு அவங்க நடந்து வர மாதிரியே தான் எனக்கு அது இருந்தது இன்னைக்கு சரத் சார் இன்னைக்கு வந்து சுப்ரீம் ஸ்டாரா இருக்கும்போது எந்த படத்துல இருக்கும்போது அப்படியே அன்னைக்கு கனெக்ட் பண்றேன் அன்னைக்கு எவ்வளவு எளிமையா ஒரு மிஸ்டர் மெட்ராஸ் அப்படின்னு டைட்டில் எடுத்து அந்த படத்தை ஆரம்பிச்சிருக்கும் போது சரத் சார் இந்த படத்துக்கு எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு இருப்பாருங்க செல்லமணி சார் சொன்னேன் கழுத்து உடஞ்சிருந்து ப்ராப்ளம் இருந்தது இந்த மாதிரி பல விஷயங்கள் இவங்க பண்ணியிருக்காங்க அதே மாதிரி மன்சு வந்து அவர் வந்து நான் சின்ன வயசுல இருந்து அவரோட நான் எந்த ஷூட்டிங் போனாலும் என்னை தூக்கி வச்சு விளையாடுவாரு கொண்டு வர கேப்டனுக்கு பேர் கேப்டன் ஷூட்டிங் முடிச்சோம்னாலே சண்டை போடுவார் அவருக்கு தெரிஞ்ச விளையாட்டு எல்லாமே ஃபைட் தான் அதுக்கு பிறகு ஒரு சண்டை அப்படின்னா ஒரு ஆஹ் அவரோட தான் ஏன் நான் சொல்றேன்னா ஷூட்டிங் தாயகம் அப்படின்னு ஒரு படத்துல போறப்ப மூக்கு இவ்வளவு பெரிய மூக்கு இப்படி வச்சுட்டு குண்டு மணாலியில பின்னாடி வந்து பயமுறுத்துறது எங்களை தூக்கி போறது அவங்களோட டாட்டர்ஸ் ரூபியா இருக்கட்டும் இந்த மாதிரி எத்தனையோ பேர் அவங்களோட சின்ன வயசுல நாங்கள் பழகி இருக்கோம் அவர் கேப்டன் பிரபாகர் அப்படின்னு பண்ணும்போது என்னைக்கு கேப்டன் அவரை உருவாக்குறாரோ கேப்டன் மறைந்த அந்த டிசம்பர் இருபத்தி கேப்டன் காலடியிலே கடைசி வரைக்கும் இருந்து கேப்டன் இருந்தாலும் சேர்ந்த ஒரு நல்ல உள்ளம் தான் மனசுல இந்த மாதிரி இது வந்து எனக்கு வந்து இது வந்து ஒரு படத்துக்காக நான் வந்து பேசறனும் பேசணும் எனக்கு இல்ல இங்க எல்லாருமே எனக்கு தெரியுறாங்க ஏன்னா செல்வமணி சார் அவர் சொன்ன மாதிரி அவர் எப்பயுமே ஒரு பார் கார்ல வருவார் அவர் வீட்டுக்கு போவார் ஹாய் அலோ அங்கிள் நாங்க சொல்லுவோம் நாங்க விளையாடிட்டு இருப்போம் சிவா சாரா இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் நம்ம சின்ன வயசுல இருந்து அவங்களை அவங்க அவங்கள சுத்தி தான் நாங்க வளர்ந்துருக்கோம் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு அடுத்த ஒரு தலைமுறை வரும்போது என்னை முன்னிலை படுத்து என்னை கொண்டு வரும்போது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஒரு கௌரவமான ஒரு பெருமையான விஷயமா இதை நான் பாக்குறேன் நிச்சயமாக ஏன்னா நான் எப்பவுமே அப்பா கிட்ட கேட்பேன் எனக்கு எதுக்கு விஜய் பிரபாகர்னு பேர் வச்சுங்க சண்முக பாண்டியன் வச்சீங்க ஸ்கூல்ல எல்லாருமே கேட்பாங்க ஸ்கூல்ல படிக்கும்போது வாட் இஸ் யுவர் ஃபாதர் செல் சர் நேம் லாஸ்ட் நேம் போது விஜய் பிரபாகர் அப்படின்னு நான் சொல்லுவேன் விஜய காந்த் எதுக்கு உங்களுக்கு வைக்கல பிரபாகர்னு வச்சீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்பேன் அப்பாட்டு போய் கேட்டேன் எதுக்கு எனக்கு விஜய் பிரபாகர்னு பேர் வச்சிங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த படத்தோட நூறாவது படம் எடுக்கிறப்போ நீ பிறந்த பிறகு இலங்கை அஹ் விடுதலை புலி பிரபாகர் அவர் நினைவா நான் இந்த பேரை வச்சேன் அப்படின்னு ஆனால் இந்த பேர் உனக்கு இப்ப வச்சது உனக்கு புரியாது நான் நாளும் இல்லைனாலும் இந்த பேர் உன்னைய பேர் சொல்லி உனக்கு உயர்த்தும் அப்படின்னு எனக்கு சின்ன வயசுலேருந்து அது எனக்கு பெருசா எனக்கு புரியல ஆனா இன்னைக்கு இந்த படத்துக்கு வந்து நீ ஆடியோ லான்ச் முன்னாடி உங்கள்கிட்ட பேசும்போது தான் இந்த செகண்ட் தான் எனக்கு நூறு நூறு சதவீதம் அது வந்து நான் உணர்றேன் ஏன்னா இந்த இப்போ இருக்கிற ப்ரொடியூசர் நம்ம கார்த்திக் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து போன வாரம் கட்சி ஆஃபீஸ் என்னை வந்து சந்திச்சார் சந்திச்சு இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்துக்கு நீங்கள் வரணும் ஆடியோவில் வச்சுட்டுறப்போ அன்னைக்கு செல்லுமணி சாரும் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு எனக்கு வந்து மறுக்கும் சொல்ல முடியல ஏன்னா என்னைக்குமே நோ சொல்ல மாட்டேன் அன்பால கூப்பிட்டாங்கன்னு எங்கே இருந்தாலும் ஓடி வந்துடுவேன் அன்னைக்கு வந்து கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க செல்லுமணி சாரே சொல்றாரு படத்தோட டைரக்டர் இவரும் சொல்லும்போது நம்ம எப்படி பண்ணுறப்போ ஆனால் உள்ளம் தேடி இல்லம் நாடி அப்படின்னு சுற்றுப்பயணமும் அன்னைக்கு நம்ம தொடர்ந்து ஆரம்பிச்சிட்டோம் தொடங்குறப்ப எப்படி சொல்றேன்னு தெரியல முந்தா நேற்று பாடசாதிங்க போன் கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லிட்டான் சரி வரேன் அப்படின்னு சொல்லிருக்கன்ற நேற்று திருப்பத்தூர்ல பிரச்சாரம் போயிட்டு இருக்கும் பயங்கர மழை வண்டி வரவே முடியல என்ன இருந்தாலும் சரி சரி நாளைக்கு பிரச்சாரம் முடிந்து நைட் பத்து மணிக்கு மேல கிளம்பி காலையில வந்து சேர்ந்து இன்னைக்கு முன்னாடி வந்து நிக்கிறேன் ஏன்னா இதுதான் கேப்டன் எங்களுக்கு கத்து கொடுத்துருக்குறாங்க நீ நம்ம குடும்பம் இல்லாத போறியா இல்லையோ எனக்கு அவ்வளவு இல்ல உன் அன்பால கூப்பிட்டா நம்ம கட்சிக்காரன் சரி சினிமாக்காரங்க யார் கூப்பிட்டா அந்த செகண்ட் போய் நிக்கணும் ஒரு வார்த்தை வார்த்தை கொடுத்துட்டோம்னா அங்க போய் நிக்கணும் இதுதான் சொல்ல துளசி கூட வாசம் மாறால் மாறுவான துளசி கூட வார்த்தை மாறக்கூடாதுன்னா அது ஒரு முன்னோடாட்டம் இதுக்காக இந்த முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு பிறகும் இந்த படம் வந்து இங்க ரிலீஸ் ஆகுதுன்னா கண்டிப்பாக அப்பா எனக்கு அந்த பேர் வச்சிருக்காரு இந்த படத்தை கொண்டாட இன்னைக்கு லட்சக்கணக்கான தமிழர்கள் இங்க உலகம் முழுவதும் இருக்காங்க இந்த இடத்தில் நான் இன்னைக்கு கேப்டன் இல்ல அன்னைக்கு நான் போறேன் ஆனா இன்னைக்கு அப்பா நம்ம கூட இல்ல இருந்தாலும் நம்ம அந்த இடத்துல போய் நிக்கணும் கேப்டன் போய் இருக்கணும் இந்த படத்தை கேப்டன் இல்லாட்டியும் எங்க அப்பாவும் இந்த விஜய நான் கொண்டாடுறோம் இந்த யூனிட்டோட சேர்ந்து நீங்க வந்து அம்மா கூட சொன்னாங்க சம்முதான் சென்னையில இருக்க போட்டு இல்ல நான் போறேன் நான் வரேன்னு சொல்லிட்டு நான் போறேன் எவ்வளவு தூரமா இருந்தாலும் சரி நான் வரேன் முடிச்சுட்டு நாளை காலையில் திரும்பியும் வந்து சுற்றுப்பயணம் நான் கலந்துக்கிறேன் ஆனால் இன்னைக்கு வார்த்தை எந்த படம் நான் கூட நான் யோசிச்சிருப்பேன் இந்த டைட்டில் இந்த கேப்டன் பிரபா இந்த விஜய் பிரபா கண்டிப்பாக வரணும் அப்பா இல்லாத நாட்டில் இந்த விஜய் பிரபா கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து இந்த விழாவில் நான் பங்கேற்றதுக்கு எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்கு நான் வாழ்ந்த இந்த வாழ்க்கைக்கு முதல் பலன் நான் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா சின்ன வயசுலேருந்து எல்லாருமே என்னை வந்து பிரபாகரன் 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 போது நீ அந்த படத்தப்ப பிறந்த அப்பாங்க இல்ல இல்ல நான் எமோஷன் ஆக கூடாதுதான் இருக்கேன் தமிழ்நாடு தொண்டர்கள் நாங்க இருக்குன்னா உங்களுக்காக தான் நீங்க கேப்டன் எங்கேயும் போல நம்மளோடதான் இருக்கார் இவங்க இவ்வளவு நேரம் நம்ம எல்லாரும் பேசுறாங்கள இதுதான் கேப்டன் கேப்டன் எல்லார் உள்ளத்துலயும் இருக்கார் அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்ல கடைசி வரைக்கும் ஜெயிக்காரு பையன் என்றது

அது எந்த அசிங்கமும் இல்லை எந்த கோலத்தனமும் இல்லை ஏன்னா நான் தோழிய நினைச்ச அழுகுல என்னை சூழ்ச்சியில தோக்கடிக்கலாம் அழுகுல எங்க அப்பாவை நினைச்சு எங்க அப்பாவை மிஸ் பண்ற நான் அழுவேன் அதுக்கு எந்த இதுவும் இல்லை நிச்சயம் கேப்டனோட பிளஸ்ஸிங் இந்த படத்துக்கு இருக்கும் அங்க இருக்க ஒவ்வொரு போட்டோவும் என்னோட ஸ்கூல் புக்ல நான் படிக்கும்போது போது எங்க அப்பாவோட போட்டோ ஒவ்வொருத்தையும் எங்களோட ஒரு ஒரு நோட்லயும் எங்க அப்பாவோட ஸ்டிக்கர் இந்த படங்கள் வரும்போது இது எல்லாமே நான் பார்த்தேன் கேப்டன் அந்த ட்ரெயின் ஃபைட்ல அந்த குதிரையில வந்து அந்த ரெட் போட்டு சண்டை போடுறதா இருக்கட்டும் குதிரையில வரதா இருக்கட்டும் ஒன் ஒன்னும் என்னோட எல்லா நூத்தி ஐம்பது படங்கள் நீங்க இந்த இன்னைக்கு கூட எந்த படம் ஒரு செகண்ட் இந்த ஒரு சின்ன சீன் காமிச்சிங்கன்னா கூட இது கேப்டனோட எந்த படம்னு நான் சொல்ல முடியும் ஏன்னா சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா ரசிச்சு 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 எனக்குள்ள ஏத்திக்கிட்டு இந்த இடத்துல அவங்க நிக்கிறேன்னா கேப்டன் எங்கேயும் இல்லையே நம்ம கூட தான் இருக்கார் கேப்டன் ஒரு மிக சிறந்த தலைவர் அவரோட கொள்கைகளையும் லட்சியத்தையும் வெல்வதற்காக தான் இந்த விஜய பரம்பரைக்கு நான் நிக்கிறன் எனக்காக இங்க இல்ல நிச்சயம் இந்த படம் நூறு நாட்கள் மேல ஓடணும் அதுக்கு அவங்க சப்போர்ட் மீடியா பர்சன்ஸும் சரி தொண்டர்களும் சரி ரசிகர்களும் சரி இப்ப இருக்க ஜென்ரேஷன்ஸ் எல்லாருமே இந்த சப்போர்ட் நீங்க பண்ணணும் கேட்டுக்கிறேன் அதனால எல்லாருக்கும் நன்றி சாரி அழுதருக்கு சொன்னேன் அழுதர் மன்னிச்சுக்கோங்க அதே மாதிரி இவ்வளவு நேரம் மீடியா பர்சன்ஸ் இருந்தீங்க ஆச்சு உங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் குருக்கும் நன்றி நன்றி வணக்கம் தேங்க்யூ சோ மச் சார் வாழ்த்துக்கள் நன்றியுரை ஒழுங்குவதற்காக தயாரிப்பாளர் திரு அபு அவர்களை அன்புடன் நினைக்கிறேன்